தமிழ் சினிமாவில் ரீல் ஜோடியாக இருந்து ரியல் ஜோடியாக மாறியவர்கள்தான் அஜித் ஷாலினி. இவர்கள் இருவரும் அமர்க்களம் படத்தின் போது காதலிக்க தொடங்கினர். அப்படம் ரிலீஸ் ஆகி சக்சஸ் ஆனதை போல் இவர்கள் காதலும் சக்சஸ் ஆக திருமணத்தில் முடிந்தது. அமர்க்களம் படம் வெளியான பின்னர் அஜித்தும் ஷாலினியும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் காதலித்த போது நடந்த சுவாரஸ்ய சம்பவம் பற்றி பார்க்கலாம். அஜித்தும் ஷாலினியும் அமர்க்களம் படத்தில் ஒரு காட்சியில் நடிக்கும் போது எதிர்பாராத விதமாக ஷாலினியின் கையில் அஜித் வைத்திருந்த கத்தி பட்டு ரத்தம் வந்துள்ளது. இதையடுத்து பதறிப்போன அஜித் ஷாலினியை ஆஸ்பத்திரியில் அனுமதித்தது மட்டுமின்றி அவர் கூடவே இருந்து அக்கறையோடு பார்த்து கொண்டாராம். அஜித்தின் இந்த குணம் ஷாலினிக்கு மிகவும் பிடித்து போக அப்போதிலிருந்தே அஜித் மீது ஒரு ஈர்ப்பு வந்துள்ளது. பின்னர் நாளடைவில் அது காதலாக மாறியிருக்கிறது. அஜித் தன் மீது அக்கறை காட்டுவதை பார்த்து ஷாலினிக்கும் அவர் மீது காதல் மலர்ந்துள்ளது. எங்கு தான் ஷாலினியை காதலித்து விடுவேனோ என பயப்படுவதாக இயக்குனர் சரணிடமே அஜித் ஓபனாக கூறியிருக்கிறார். பின்னர் ஷாலினி பாடிய சொந்த குரலில் பாட என்கிற பாடல் ரிலீஸ் ஆகும் முன்னரே அஜித்துக்கு போட்டு காட்டினார்களாம். அந்த பாடல் அஜித்துக்கு பிடித்து போக அதை ரிப்பீட் மோடில் கேட்க தொடங்கினாராம் அஜித். ஷாலினி மீது அஜித்துக்கு காதல் அதிகமாக இந்த பாடலும் ஒரு காரணமாக இருந்துள்ளது. பின்னர் வேறு வழியின்றி ஷாலினியிடமே சென்று ப்ரப்போஸ் செய்திருக்கிறார் அஜித். அவரும் ஓகே சொல்லி தன் தந்தையிடம் வந்து பேசுமாறு கூறியிருக்கிறார் அஜித்குமார். அஜித்தும் ஷாலினியும் காதலித்த போது செல்போன் என்பது பெரிய அளவில் பயன்பாட்டில் இல்லை. அப்போது நிறம் என்கிற மலையாள படத்தில் ஷாலினி நடித்து வந்துள்ளார். அதில் குஞ்சக்கோ போபன் நாயகனாக நடித்துள்ளார். அப்போது அவர் எரிக்சன் மொபைல் பயன்படுத்தி வந்துள்ளார். ஷாலினியின் பெற்றோரும் அவருடன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவார்களாம். அப்போது நேரடியாக சென்று பேச முடியாது என்பதால் குஞ்சக்கோ போபனின் மொபைலுக்கு போன் போட்டு ஷாலினியிடம் பேசுவாராம் அஜித். அப்போது அஜித்திடமிருந்து அழைப்பு வந்தால் சோனா AK-47 அழைப்பு வந்துள்ளது என்று சொல்லி ஷாலினியை அழைப்பாராம் குஞ்சக்கோ போபன். ஏனெனில் நிறம் படத்தில் நடிகை ஷாலினி நடித்த கதாபாத்திரத்தின் பெயர் சோனா. அதை கோட்வேர்டாக பயன்படுத்தி இருக்கிறார் குஞ்சக்கோ போபன். இதனால் அவர் அஜித்திடம்தான் பேசுகிறார் என்பது பிறருக்கு தெரியாமல் இருக்கவே இருவரும் இவ்வாறு கோட்வேர்ட் வைத்து பேசியிருக்கிறார்களாம். பின்னர் இருவரும் வீட்டில் சம்மதம் வாங்கிய பின்னர் கடந்த 2000ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி இருவருக்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. இதில் ஒட்டுமொத்த திரையுலகமே கலந்து கொண்டு அஜித் ஷாலினியை வாழ்த்தியது. இந்த ஜோடிக்கு அனோஷ்கா என்கிற மகளும் ஆத்விக் என்கிற மகனும் உள்ளனர். அண்மையில் கார் ரேஸில் தொடர்ச்சியாக 3 வெற்றிகளை பெற்று கோப்பையை கைப்பற்றிய சந்தோஷத்துடன் தன்னுடைய 25வது திருமண நாளையும் ஹாப்பியாக கொண்டாடி வருகிறார்.